முதல்வரின் பெயர் ஸ்டாலின். ஸ்டாலின் என்றால் ருஷ்ய மொழியிலே இரும்பு எஃகு என்று பொருள். ராசி ருஷ்ய மொழியிலே ஸ்டாலின் என்றால் இரும்பு எஃகு. அது அவர் தந்தை அருமையாக வைத்திருக்கிறார். ஆனால் அந்த இரும்பு எஃகு மாதிரி அவர் நெஞ்சம் மாறி, எஃகு அப்படியே இருந்துடக்கூடாது, இரும்பு அப்படியே இருந்தால் என்ன ஆகும்? செய்யலாம். ஆனால் செயல்பட வேண்டும், முடிக்க விட வேண்டும். ஏன்னா பாலியல் தொல்லை, சிறுமிகளை, ஒரு செய்தி, சிறுமிகளை பாலியல் தொல்லை கொடுக்கிறார்கள். இது கொடுஞ்செயல். தமிழீழத்திலே ஒரு சிறுமிக்கு ஒரு எழுபது அகவைக்கு மேற்பட்ட வயதுக்கு மேற்பட்டவன் பாலியல் தொல்லை கொடுத்தான். உடனே தலைவர் என்ன செஞ்சார் தெரியுமா? அங்கே நீதிமன்றத்தில் வந்து அறமன்றத்தில் வந்து சின்ன ஆளுங்க தான், இரு முப்பத்தி ரெண்டு பேர் பொது அகவதாக இருக்கும். அவருக்கு வாழ்நாள் தண்டனைன்னு கொடுக்கிறாரு. தலைவருக்கு மனசு சரியில்லை. சே, அது என்ன, அது உண்மையா அது யாருக்கும் தெரியாமல் அந்த நடவடிக்கையை கவனிங்க. உண்மையிலே அந்த பெரியவர் குற்றம் செய்திருக்காரா, கமுக்கமான முறையில் செய்யுங்க, ஏன்னா பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படின்னா அது வாழ்நாள் கெடும்ன்றதுக்காக கமுக்கமாக மறுபடி அதை ரகசிய.